ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஜமீலா பேசுகிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம ஒரு கிரிப்டோ அப்டேட்டை தாங்க பார்க்க போகிறோம். ஸோ நான் பல வருடங்களாக இந்த கிரிப்டோ சம்பந்தமான ஒரு அப்டேட்டை கொடுத்துட்டு வரேன். கிரிப்டோ சம்பந்தமான விழிப்புணர்வை மக்கள்கிட்ட ஏற்படுத்திட்டு வரேன். இந்த கிரிப்டோனா என்ன, அது எந்த தொழில்நுட்பத்தில் செயல்படுது, அதோடைய ஃபியூச்சர் என்ன அப்படிங்கிற பல தகவல்களை கொடுத்துட்டு வரேன். அதன் அடிப்படையில் இந்த கிரிப்டோ தான் எதிர்காலத்தில் நம்ம பணமாக யூஸ் பண்ண போகிறோம், இந்த கிரிப்டோ தான் எதிர்காலத்துடைய டிஜிட்டல் சொத்து அப்படிங்கிறத நான் விழிப்புணர்வாக பல மீட்டிங்கில் பல விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நான் கொடுத்துட்டு வரேன். எப்படி தங்கத்தை நம்ம ஒரு சொத்தாக சேர்க்கிறோமோ, எப்படி நிலத்தை இடத்தை நம்ம ஒரு சொத்தாக சேர்க்கிறோமோ, பணத்தை ஒரு சொத்தாக சேர்க்கிறோமோ, அதே மாதிரி தான் இந்த கிரிப்டோவும் ஒரு சொத்து அப்படிங்கிறத நான் பல வருடங்களாக மக்கள்கிட்ட சொல்லிட்டு வரேங்க. அதன் அடிப்படையில் இதில் நிறைய மக்களுக்கு ஒரு ஒரு புரிதல் இல்லாமல் இருந்துச்சு. அதாவது இது சட்டப்பூர்வமானதா, அரசாங்கம் அரசாங்கம் அங்கீகரிக்கப்பட்டதா அப்படிங்கிற ஒரு தகவல் இருந்துச்சு. ஸோ அதற்கு பதிலளிக்கிற விதமாக கடந்த மாதம் சென்னை உயர்நீதிமன்றம் இந்த இதுக்கான ஒரு தீர்ப்பை விட்டிருக்கு. கிரிப்டோ கரன்சி ஒரு சொத்து தான், அதை சொத்தா அங்கீகரிக்கலாம் அப்படிங்கிற ஒரு செய்தியை வெளியிட்டாங்க. ஆல்ரெடி முன்னாடி ஹைகோர்ட், அலகாபாத் ஹைகோர்ட் வந்து அதை நியூஸாக வெளியிட்டாங்க. அதன் அடிப்படையில் சென்னை உயர்நீதிமன்றமும் அதை வெளியிட்டாங்க. ஸோ அதை அதையும் நான் ஒரு கடந்த நியூஸில் நான் சொல்லியிருப்பேன். இப்போ இந்த நியூஸில் நான் சொல்ல வர்ற விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய மக்கள் இந்த கிரிப்டோவில் புரிதல் இல்லாத மக்கள், நான் ஒரு பேங்க்ல பணம் போடுறேன் அப்படின்னா அந்த பேங்க்கு எனக்கு கவர்மெண்ட் அங்கீகாரம் கொடுக்காது, திவாலானா கூட எனக்கு ஒரு ஒரு பாதுகாப்பு இருக்குது. நான் ஒரு நிலத்தில் மோசடி நடந்துச்சுன்னா அதை கவர்மெண்ட்ல போய் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். ஒரு தங்கத்தில் மோசடி நடந்துச்சுன்னா அதை நான் வந்து ஒரு எஃப்ஐஆர் பதிவு பண்ணலாம் இப்படிங்கிற ஒரு சட்டத்தை கொடுக்குறாங்க. ஆனால் கிரிப்டோவில் ஒரு மோசடி நடந்தால் நான் எப்படி வந்து அதை சட்டப்பூர்வமாக அணுகிறது அப்படிங்கிற ஒரு தவறான புரிதல் இருந்துச்சு. அது இல்லாமல் இந்த கிரிப்டோ பொய், மோசடி, அதில் வந்து எந்த ஒரு பயனும் இல்லை அப்படிங்கிற பல அதை பற்றின சரியான ஒரு புரிதல் இல்லாத தவறான நியூஸ்கள் அடிப்படையில் அவங்க அதை பற்றி பகிர்ந்தாங்க. ஸோ அதன் அடிப்படையில் அதற்கான ஒரு தீர்வு கொடுக்கும் விதமாக இந்த உயர்நீதிமன்றம் மேலும் ஒரு விளக்கமான ஒரு செய்தியை கொடுத்துருக்காங்க. இந்த நியூஸ் வந்தது எது எதில் அப்படின்னா தி எக்கனாமிக் டைம்ஸ் அப்படிங்கிற அந்த நியூஸ்ல தாங்க. தேதியை பாருங்க, இன்னைக்கு கரண்டா பதினொன்னாம் தேதி இன்னைக்கு வந்த நியூஸ். இந்த நியூஸ்ல சொல்லப்பட்ட செய்தி என்ன அப்படின்னா, ஆல்ரெடி இதற்கான விளக்கங்கள் வந்து லாஸ்ட் மந்த்ல இது ஒரு சொத்து அப்படிங்கிறத ஹைகோர்ட் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ மேலும் விள இதை விளக்கும் விதமாக வஜிரெக்ஸ் அப்படிங்கிற ஒரு இந்தியன் எக்ஸ்சேஞ்சஸ் இருக்குங்க. எக்ஸ்சேஞ்சஸ்னா காயினை வாங்குற விற்கிற தளம். எப்படி ஒரு த நகைக்கடையில் ஒரு தங்கத்தை வாங்குவோமோ விற்போமோ அதே மாதிரி இந்த கிரிப்டோ வாங்குற விற்கிற அந்த ஒரு தளத்துடைய பெயர் தான் எக்ஸ்சேஞ்சஸ். அப்படிப்பட்ட ஒரு இந்தியன் எக்ஸ்சேஞ்சஸ் தான் வஜிரெக்ஸ் அப்படிங்கிற அந்த எக்ஸ்சேஞ்சஸ். அந்த எக்ஸ்சேஞ்சஸ் கடந்த வருடம் ஹேக்கரால ஹேக் பண்ணப்பட்டது. ஸோ ஒன்று புரிஞ்சுக்கிட்டானுங்க, பிளாக் செயின்ல ரன் ஆகிற எந்த ஒரு விஷயத்தையும் ஹேக் பண்ண முடியாது. அதனால தான் இந்த கிரிப்டோ வந்து சொத்தா இவ்வளோ ஸ்ட்ராங்கான சொத்தா வளர்ந்துட்டு வருது. ஆனால் அந்த பிளாக் செயின் வச்சிருக்கிற அந்த எக்ஸ்சேஞ்சஸ் பிளாக் செயின்ல ரன் ஆகலை அப்படின்னா அது கண்டிப்பாக பாதுகாப்பான எக்ஸ்சேஞ்ச் கிடையாது, பாதுகாப்பற்றது தான். அந்த மாதிரி ஒரு பிளாக் செயின்ல ரன் ஆகாத ஒரு எக்ஸ்சேஞ்சஸ் தான் இந்த வஜீரெக்ஸ். ஸோ அந்த எக்ஸ்சேஞ்சஸ்ல கடந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு ஹேக் நடந்துச்சு. ஸோ அந்த எக்ஸ்சேஞ்சை ஹேக் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த ஹேக் பண்ண அந்த எக்ஸ்சேஞ்ச் நிறுவனத்தின் மேல ஒரு நபர் கோர்ட்ல வந்து கேஸ் போட்டாங்க. ஸோ அந்த கேஸுடைய தீர்ப்பு தான் இந்த இந்த விளக்கம், இந்த இந்த செய்தியுடைய விளக்கம். ஸோ அந்த செய்தியில அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, இந்த கிரிப்டோங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் சொத்து. அந்த சொத்துக்கான என்ன என்ன சட்டங்கள் பொருந்துமோ அது எல்லாமே இந்த கிரிப்டோக்கான சட்டத்திட்டங்கள் இந்த கிரிப்டோவுக்கும் பொருந்தும். ஸோ அந்த சட்டத்துல அந்த செய்தியில அவங்க கொடுத்த விவரங்கள் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நிலை திவால் நிலை. இப்போ எப்படி ஒரு பேங்க் திவாலானா நம்ம அதற்கான ஒரு சட்ட நடைமுறையை எடுப்போமோ அதே மாதிரி இந்த கிரிப்டோ வச்சிருக்கிற அந்த எக்ஸ்சேஞ்சுகள் திவாலானா ஹேக் செய்யப்பட்டா என்ன செய்யணும்னா அதற்கான அந்த காயினை அவங்க விற்க அவங்களுக்கு எந்தவித அனுமதியும் இல்லை. அதாவது என்சிஎல் தேசிய நிறுவன சட்ட தீர்ப்பாயத்தை அணுகி அதற்கான டிஜிட்டல் சொத்துக்கான ஒரு பகுதி இல்லை என்று அவங்கள அவங்களுடைய சொத்துடைய பகுதி இல்லை அப்படிங்கிறத அவங்களுக்கு அதை வாதிடலாம். ரெண்டாவது சட்ட நி நிவாரணம். இப்போ நம்ம ஒரு நிறுவனம் கிரிப்டோ நிறுவனம் மோசடி செஞ்சுட்டாங்க அல்லது ஹேக்கிங் பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த நம்ம அதுல கொடுத்திருக்கிற அந்த காயினை, அது அவங்களுடைய காயின் கிடையாதுங்க, நம்முடைய சொத்து. இதுல தெளிவா சொல்ல வேண்டிய விஷயம், நம்ம ஒரு கிரிப்டோ வாங்குறோம் அப்படின்னா அது நம்மளுடைய சொத்து. அந்த சொத்தை அந்த நிறுவனத்தை கொடுக்குறோம் அப்படின்னா அந்த நிறுவனம் அந்த சொத்தை என்ன செஞ்சுட்டாங்க, மோசடி பண்ணிட்டாங்கன்னா அதை நீதிமன்றத்தின் மூலம் அணுகி நம்ம சட்டத்தின் வழி நம்ம செய்யலாம், மீட்கலாம். நீதி இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் எஃப்ஐஆர். இப்ப நம்ம ஒரு மோசடி நடந்துட்டா எஃப்ஐஆர் பதிவு பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஸோ அதற்கு பதிலா இதுக்கு இந்த நிறுவனம் இருக்கு. அதாவது நம்ம ஒரு கிரிப்டோவுல மோசடி நடந்துருச்சுன்னா அந்த முதலீட்டாளர்கள் மேல, அந்த நிறுவனங்கள் மேல நம்ம எஃப்ஐஆர் பதிவு பண்ணலாம். எந்த சட்டத்தின் கீழனா அறுபத்தி ஆறு பிரிவு அறுபத்தி ஆறின் கீழ் நம்ம அந்த நிறுவனத்தின் மேல எஃப்ஐஆர் பதிவு பண்ணலாம். ஸோ இந்த நியூஸையும் சொல்லியிருக்காங்க. அடுத்து தடை உத்தரவு. அந்த மோசடி பண்ண நிறுவனம் நம்ம கொடுத்திருக்கிற அந்த கிரிப்டோ அவங்ககிட்ட நம்ம நம்மளுடைய கிரிப்டோ அவங்ககிட்ட இருக்கு அப்படின்னா அந்த கிரிப்டோவை அவங்க விற்க கூடாது, அதை அவங்க பணமா மாற்றக்கூடாது அப்படிங்கிற ஒரு தடை உத்தரவையும் பெறலாம் அப்படிங்கிற ஒரு செய்தி இருக்கிறாங்க. ஸோ எவ்வளவு இம்பார்ட்டன்டான செய்தி பாருங்க. இந்த கிரிப்டோ நம்ம பண்ணியிருக்கிற அந்த வாங்கியிருக்கிற அந்த கிரிப்டோவுக்கான ஒரு சட்ட பாதுகாப்பை இந்த செய்தி நமக்கு விளக்குது. இது இந்த செய்தி இன்னும் விளக்கமா நீங்க தெரிஞ்சுக்கணுமா என்னைய தொடர்பு கொள்ளுங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த கிரிப்டோங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் சட்டப்பூர்வமானது. நம்ம இந்த கிரிப்டோல கவர்மெண்ட் எக்ஸ்சேஞ்சஸ்ல தான் வாங்க போறோம். நம்முடைய ஆதார் கார்டு, நம்முடைய பேன் கார்டு, நம்முடைய பேங்க் பாஸ்புக்கை கொடுத்து கேஒய்சி பண்ணி தான் நம்ம இந்த காயின்ஸை வாங்க போறோம். ஸோ வாங்கி அதை நம்ம அதில் செல் பண்ணும்போது டிடிஎஸ் டேக்ஸ் எல்லாமே பிடிக்கிறாங்க. நாம அதில் எடுக்கக்கூடிய வருமானத்திற்கு டேக்ஸ் கட்டுறோம். ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் சட்டப்பூர்வமானதான். இதுல எங்க மோசடி நடக்குன்னா நீங்க பணமா கொடுத்து பணமா வாங்கும்போது தான் அங்க பிரச்சனை வருது. ஸோ கிரிப்டோவில் நீங்கள் யார்ட்டையும் பணமாக கொடுக்காதீங்க. நீங்களே சொந்தமாக காயின் வாங்கலாம், சொந்தமாக காயினை விற்றுக்கலாம். அதற்கான அந்த எஜுகேஷனை, அந்த வழிகாட்டுதலை உங்களுக்கு நான் கொடுக்குறேன். கிரிப்டோவை எப்படி நம்ம வாங்குறது, எப்படி விற்கிறது, யாருடைய உதவியும் இல்லாமல் எப்படி நம்ம இதில் பணம் சம்பாதிக்கிறது அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வை, ஒரு கல்வியை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ என்னைய தொடர்பு கொள்ளுங்க. என்னுடைய நேம் ஜமியுல்லா. ஸோ என்னுடைய நம்பரை நான் உங்களுக்கு இதில் கொடுக்குறேன். இது கிரிப்டோ சம்மந்தமான ஹண்ட்ரட் பர்சன்ட் எஜுகேஷனை நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா அந்த கீழே உள்ள அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னுடைய வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க, கால் பண்ணுங்க. உங்களுக்கான அந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் எஜுகேஷனை கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன். எல்லாத்தையுமே இலவசமாக கொடுக்க நான் உங்களுக்கு ரெடியாக இருக்கிறேங்க. கிரிப்டோ சம்மந்தமான புரிதலை எடுத்துக்கோங்க. உங்களுக்கான இது அடுத்தடுத்த அப்டேட்டை தெரிஞ்சுக்கணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you thank you thank you friends, thank you.